ஒரு வேலையை ஐந்து ஆண்களோ அல்லது எட்டு பெண்களோ பன்னெண்டு நாட்களில் செய்து முடித்தால் அதே வேலையை இரண்டு ஆண்களும் நான்கு பெண்களும் எத்தனை நாட்களில் செய்து முடிப்பார்கள்? நம்ம மற்ற கணக்கிலலாம் அல்லது இருக்காது. அதே போல் ஐந்து ஆண்களும் இங்கே ஆண்களோ இருக்குது. இந்த கணக்கில் நம்ம நோட் பண்ண வேண்டியது இந்த ரெண்டு விஷயந்தான். ஏன்னா இந்த பன்னெண்டு நாட்கள் நாட்களில் அஞ்சு ஆண்களும் வேலை செஞ்சுருக்கலாம், எட்டு பெண்களும் வேலை செஞ்சுருக்கலாம். இல்லைன்னா எல்லோரும் மாறி மாறி கூட வேலை செஞ்சுருக்கலாம். அது நமக்கு உறுதியாக தெரியாது. ஆனால் அடுத்ததுலேயே வந்து என்ன கேட்குறாங்க, ரெண்டு ஆண்கள் உறுதியாக வேலை செஞ்சுருக்காங்க, நாலு பெண்கள் உறுதியாக வேலை செஞ்சுருக்காங்க. அப்போ இந்த உறுதி இல்லாதனால நம்ம என்ன செய்கிறோம்னா, அஞ்சு ஆண்களும் எட்டு பெண்களும் வேலை செஞ்சுருக்காங்க இல்லையா, அவங்களோட திறனை நம்ம ஃபஸ்ட்டு கன்வெர்ட் பண்ணிக்குவோம். அஞ்சு எட்டையும் பெருக்குனா நாற்பது. அப்போ நாற்பது பேர் உள்ளே வேலை செஞ்சுருக்காங்கன்னு அர்த்தம். ஆனால் வெவ்வேறு நாட்களில் வந்திருக்காங்க, பன்னெண்டு நாள் தொடர்ந்து வரல. அந்த நாற்பது பேருமே பன்னெண்டு நாட்கள் வேலை செஞ்சுருந்தால் எவ்வளோ வேலையை முடிச்சிருப்பாங்க அப்படிங்கன்னா நம்ம பன்னெண்டால் பெருக்குனாலே நமக்கு போதும். அது மொத்தமாக எவ்வளோ வந்துடுதுன்னா நானூற்றி எண்பது வந்துடும். அப்போ அவங்கக்கிட்ட இருக்கிற கெப்பாசிட்டி வந்து நானூற்றி எண்பது. அதாவது நாற்பது பேர் பன்னெண்டு நாளில் வேலை செஞ்சுருக்காங்க. எப்போ வேணால் வந்து வேலை செஞ்சுருக்கலாம். அதோட திறன் எவ்வளோனா நானூற்றி எண்பது. அவங்க அவங்கள தனியாக விட்டுருவோம், நானூற்றி எண்பதை தனியாக வச்சுக்குவோம். இது ஃபஸ்ட்டு கணக்குக்கு உண்டானது. அடுத்ததுலேயே பாருங்கள், ரெண்டு பேர் நாலு, ரெண்டு ஆண்கள் நாலு பெண்கள். அவங்க எங்கேருந்து வந்திருக்காங்கன்னா இந்த அஞ்சு இந்த இந்த அஞ்சு ஆண்கள்லேருந்து ரெண்டு ஆண்களும் இந்த எட்டு பெண்கள்லேருந்து நாலு பேரும் இவங்க இங்கேயும் போய் வேலை பார்த்துருக்கலாம். இந்த பெண்கள் வந்து ஆண்களோடையும் வேலை பார்த்துருக்கலாம் அந்த ரெண்டு பேர். இல்லைன்னா இந்த ஆண்கள் வந்து நாலு ஆண்கள் வந்து எட்டு பெண்களோடையும் கூட சேர்ந்து வேலை பார்த்துருக்கலாம். அதனால் அஞ்சு ஆண்கள் ஃபஸ்ட்டா, அஞ்சு ஆண்கள் ஃபஸ்ட்டு, அஞ்சு எழுதியாச்சு. அவங்க நாலு பெண்களோட வேலை பார்த்துருக்கிற வாய்ப்பு இருந்திருக்கு. அதனால் இருபது ஃபஸ்ட்டு இதுக்கு. அதே வந்து பன்னெண்டு பன்னெண்டு நாட்கள், அது இப்போ தேவையில்ல. எட்டு பெண்களும் இருக்கு இல்லையா, அப்போ அந்த எட்டு பேர்த்தில் இந்த ரெண்டு ஆண்களோட அவங்க சேர்ந்து வேலை பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ எட்டு ரெண்டா பதினாறு. அப்போ இந்த இருபதும் பதினாறும் இவங்க மொத்தம் எத்தனை பேர்னா முப்பத்தாறு பேர். எப்படி இந்த ரெண்டு ஆண்களும் இந்த ஐந்து எட்டு பெண்களோட சேர்ந்து வேலை பார்த்துருக்க வாய்ப்பு இருந்திருக்கு. இந்த நாலு பெண்கள் வந்து இந்த அஞ்சு பேர்த்தோட சேர்ந்து வேலை பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ மொத்தமாக அவங்க இப்படி கலந்து வேலை பார்த்துருந்தாங்கன்னா முப்பத்தாறு பேர் அந்த வேலையை செய்ய வாய்ப்பு இருந்திருக்கு. முன்னாடி நாற்பத்தெட்டு பேரும் பன்னெண்டு நாள் வேலை பார்த்தாங்க. சாரி நாற்பது பேர் வந்து பன்னெண்டு நாள் வேலை பார்த்தாங்க. இந்த முப்பத்தாறு பேர் வந்து எத்தனை நாள் வேலை பார்த்தாங்க அப்படிங்கிறத நமக்கு தெரியாது. அப்போ அந்த இடத்த எக்ஸ்னு வச்சுக்கோங்க. எக்ஸ் அந்த பக்கம் போயிடும், ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் வந்துச்சுன்னா அங்கே மேலே போயிடும். இப்போ இதை டிவைட் பண்ண என்ன வருதுன்னு பாருங்கள். பன்னெண்டு, ஒரு பன்னெண்டா பன்னெண்டு, மூணு பன்னெண்டா முப்பத்தாறு. இப்போ நாற்பதை மூணால் வகுக்கணும். ஒரு மூணா மூணு, மீதி ஒன்று பத்து, மூணா ஒம்பது, கீழே ஒன்று. கலப்பு பின்னத்தை எப்படி எழுதுவோம்? மீதி வந்த ஒன்றை மேலே போடணும், ஈவை சைடில் போடணும், எதால் வகுத்தோமோ அதை கீழே போட்டுடணும். அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்டு. இதில் வந்து நீங்கள் நிகழ்தகவுக்கு போயிடணும். இவங்க இவங்களோட வேலை பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. வாய்ப்புகள் தான் இங்கே வந்து நம்ம பார்க்க வேண்டியது. சாதாரண நேரம், மணி, அந்த நாட்கள் கணக்கு பார்த்தோம்னா இந்த இது புரியாது. நீங்கள் வாய்ப்புகளை வச்சு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இந்த கணக்கு நல்லா உங்களுக்கு புரியும். Thank you friends.